ஒண்ணு நான் சொல்றேன் நீ கேளு. இன்னொன்னு அது வந்து நான் என்ன சொல்றேனோ அதான் சரி அப்படிங்கிறது. இன்னொன்னு நீ சொல்றதெல்லாம் தப்பு. இன்னொன்னு பரஸ்பர கருத்து பரிமாற்றம். இந்த பரஸ்பர கருத்து பரிமாற்றத்தை சம்வாதகன்னு சொல்றோம். நீங்க சொல்றதை நான் கேட்டுக்கிறேன், நான் சொல்றதை நீங்க கேட்டுக்கிறீங்க, பரஸ்பரம் அறிவை வளர்த்துக்கிறோம். ஒருத்தர் ஒருத்தர் மட்டம் தட்டுற போக்கோ, ஒருத்தர் ஒருத்தர் டாமினேட் பண்ற போக்கோ கிடையாது. அதை வந்து சம்வாதம் அப்படின்னு சொல்றோம். விவாதம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து தெரியும் நமக்கு, தகராறு பண்றது. விதண்டாவாதம்னு ஒண்ணு இருக்கு. ஜல்பம்னு ஒண்ணு இருக்கு. இந்த இடத்துல நம்ம இந்த மூணு மட்டும் பார்த்துக்குவோம். சம்வாதம் கிருஷ்ண அர்ஜுனனுக்கு இடையில நடந்தது. ஒருத்தர் சொல்றதை இன்னொருத்தர் புரிஞ்சுக்கிற முயற்சி பண்றது. புரிஞ்சுக்கிறதுக்காக கேள்வி எல்லாம் கேட்கலாம், தப்பு இல்லை. ஜல்பம் அப்படின்னா நான் சொல்றதுதான் சரி அப்படிங்கிறது. விதண்டாவாதம், விதண்டை அப்படின்னா நீ என்ன சொன்னாலும் அது தப்பு அப்படிங்கிறது.